விஜயகாந்த் இரண்டு மகன்களையும் தன் பக்கம் கொண்டு வந்த விஜய் எத்தனை கோடி கை மாறியது தெரியுமா? நடிகர் விஜய் சமீபத்தில் விஜயகாந்த் வீட்டிற்கு சென்று விஜயகாந்த் குடும்பத்தினரை சந்தித்தார். விஜயுடன் இயக்குனர் வெங்கட் பிரபு மற்றும் படத்தின் தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி ஆகியோர் இருந்தனர். இதனால் விஜய் நிச்சயம் இவர்களை வைத்து அரசியல் பேசி இருக்க மாட்டார் என்பது மட்டும் நம்ப தகுந்த வட்டாரங்களில் இருந்து தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சந்திப்பு முழுக்க முழுக்க கோட் திரைப்படத்திற்கான சந்திப்புதான் என்கிற தகவல் வெளியாகிறது. மேலும் சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 2 வருடங்கள் இருக்கும் நிலையில் தற்போது அரசியல் கூட்டணி குறித்து பேச வேண்டிய அவசியம் விஜய்க்கும் பிரேமலதாவுக்கும் இல்லை. அந்த வகையில் இந்த சந்திப்பு சினிமா தொடர்பான சந்திப்புக்காகத்தான் விஜய் பிரேமலதாவை சந்தித்து பேசியுள்ளார். காரணம், விஜய் நடிக்கும் கோட் படத்தில் AI technology மூலம் விஜயகாந்தை சில காட்சிகளில் நடிக்க வைத்துள்ளது படக்குழுவினர். இதற்கு முக்கிய காரணம், விஜயகாந்த் உடல்நிலை சரியில்லாமல் இருந்த காலகட்டத்தில் விஜய் வந்து உடல்நலம் விசாரிக்கவில்லை என்கிற கோபம் தமிழக மக்கள் மத்தியில் மேலோங்கி இருந்தது. அதன் எதிர்ப்பின் காரணமாக விஜயகாந்தின் உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்த போது அவர் தாக்குதலுக்கு உள்ளானார். அந்த அளவிற்கு விஜய்க்கு அவப்பெயரை பெற்று தந்தது. அதை சரி செய்வதற்காக விஜய் நடித்த கோட் படத்தில் விஜயகாந்தை AI technology மூலம் கொண்டு வந்துள்ளார் விஜய். ஆனால் இதற்கு மிகப்பெரிய ஆப்பு வைப்பது போன்று பிரேமலதா விஜயகாந்த் சமீபத்தில் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அதில் விஜயகாந்தை AI technology மூலம் பயன்படுத்துவதற்கு நாங்கள் யாருக்கும் அனுமதி தரவில்லை என்ற ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். இதனால் கோட் படத்தில் விஜயகாந்த் AI டெக்னாலஜியில் வரும் காட்சிகள் நீக்கப்படலாம் அல்லது இடம்பெற வேண்டுமென்றால் பிரேமலதா அனுமதி வேண்டும் என்கிற ஒரு சூழல் உருவாகியது. இதனைத் தொடர்ந்து படக்குழுவினருடன் பிரேமலதா விஜயகாந்தை சந்தித்து பேசிய விஜய் அதற்கான அனுமதியையும் பெற்றதாக கூறப்படுகிறது. மேலும் விஜயகாந்த் மறைவுக்கு மட்டும் வந்த பின்பு விஜய் அதன் பின்பு விஜயகாந்த் குடும்பத்தினரை சந்திக்கவில்லை. இந்த நிலையில் விஜயகாந்த் அவருடைய மகன் இருவரிடமும் விஜய் சுமார் 15 நிமிடம் தனியாக பேசியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அப்போது விஜய் கைவசம் இருக்கும் அடுத்த ஒரே படம்தான், அந்த படத்தை முடித்துவிட்டு முழு நேர அரசியல் வரப்போகிறார் விஜய். அந்த வகையில் அந்த படத்தில் விஜயகாந்த் மகன் சண்முக பாண்டியனை உள்ளே கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது செந்தூர பாண்டி படத்தில் விஜயகாந்த் எப்படி விஜயை தூக்கி விட்டாரோ அதே போன்று விஜய் நடிக்க இருக்கும் அடுத்த படத்தில் விஜயகாந்த் மகன் சண்முக பாண்டியனை உள்ளே கொண்டு வந்து விஜய் உதவி செய்யலாம் என்று கூறப்படுகிறது. அல்லது சண்முக பாண்டியன் நடிக்கும் படத்தில் சில காட்சிகள் விஜய் வந்து செல்லலாம் என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் விஜய் சினிமாவை விட்டு அரசியலுக்கு சென்றால் விஜயின் சினிமா வாரிசாக சண்முக பாண்டியனை விஜய் ரசிகர்கள் கொண்டாடும் வகையில் விஜய் அதற்கான உதவியை சண்முக பாண்டியனுக்கு செய்வார் என கூறப்படுகிறது.
மேலும் கோட் படத்தில் விஜயகாந்தை AI technology மூலம் பயன்படுத்தியதற்காக பணம் ஏதும் கைமாறவில்லை என்றும், அதே நேரத்தில் விஜயகாந்த் மகனுடன் விஜய் சந்தித்து பேசியுள்ளது சண்முக பாண்டியனை சினிமாவில் மிகப்பெரிய நடிகராக கொண்டு வருவதற்கும் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் கூட்டணி அமைத்து விஜய பிரபாகரனை சட்டமன்ற உறுப்பினராக வருவதற்கு விஜய் துணை இருப்பார் என விஜய் இரண்டு மகன்களுக்கும் உறுதியளித்ததாக கூறப்படுகிறது.
உங்கள் Dinaseval.